வணக்கம். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். கைது செய்யப்பட்ட ரணிலின் நிலை தொடர்பில் கேள்வி எழுப்பிய மூன்று நாடுகளின் ஜனாதிபதிகள். கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவிற்கு பிணை கிடைப்பது சந்தேகம். வைத்தியர்களின் அசமந்த போக்கால் பறிபோன இளம் தாயின் உயிர். மருத்துவமனையிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த அறிவிப்பு. இன்று அதிகாலை கொழும்பில் இடம்பெற்ற பரபரப்பு. ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக நடத்தப்படும் மாபெரும் பேரணி. சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு யுக்ரைன் ஜனாதிபதி கடிதம். இருபது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை அனுபவிக்கப் போகும் முன்னாள் ஜனாதிபதி. பணி புறக்கணிப்பை கைவிட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். ரணிலை தொடர்ந்து கைது செய்யப்படுகின்றாரா மஹிந்த ராஜபக்ச? ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், சர்வதேசத்திலிருந்து வந்த அழுத்தம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிலைமை தொடர்பில் மூன்று நாடுகளின் ஜனாதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபே குணவர்த்தனவுடன் தொலைபேசியில் உரையாடிய போதே ரணிலை பற்றி விசாரித்ததாக கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவிக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் குழு ஒன்று நேற்று மாலை கொழும்பிற்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியாவை சந்தித்திருந்தது. இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ள அமெரிக்க தூதுக்குழுவையும் சந்திக்க ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளது. இதேவேளை ரணிலின் கைது தொடர்பான விவரங்களை கோரி பல முக்கிய சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டிருந்தால் இருபத்தி ஆறாம் திகதியும் அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்காதென்று முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவிக்கிறார். அதே சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தனது கட்சி உறுப்பினர் வசந்த முதலிகே கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாகவும் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படவில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இதே போன்ற நிலைமைதான் எனவும் காரணத்தை அவர் குறிப்பிடுகிறார். மேலும் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், பட்டலந்த சித்திரவதை சம்பவத்திற்கு எதிராக உடனடியாக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்கு தனது தரப்பிலிருந்து ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். காலியில் தனியார் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் பின்னர் கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கராப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தாயார் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
தாயின் மரணம் மருத்துவ அலட்சியத்தால் ஏற்பட்டதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் காலி உலுவிடகவைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான செவ்வந்தி இளன் பெருமா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மூன்று சிறப்பு தடயவியல் மருத்துவர்கள் கொண்ட மருத்துவ குழுவால் விசாரணை மேற்கொண்டு மரணத்திற்கான காரணத்தை நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு காலி நீதவான் இசுரு நெத்திகுமார கராப்பிட்டிய மருத்துவமனை பணியாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். உயிரிழந்தவர் வயிற்றுவலி காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு பெண் மருத்துவ நிபுணர் அவருக்கு கருப்பை நீர்க்கட்டியிருப்பதை கண்டறிந்து அதை குணப்படுத்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நோயாளி வீட்டிற்கு சென்று ஒரு நாள் கழித்து மீண்டும் நோய்வாய்ப்பட்டு அதே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது வயிற்றில் சீழ் நிறைந்திருப்பதாக கூறி மீண்டும் மருத்துவர்களால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. நோயாளிக்கு கேசிஎல் தடுப்பூசி கொடுக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. இரண்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் நோயாளி ஆபத்தான நிலைக்கு மாறி இவ்வாறு பலியாகியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் எதிர்க்கட்சிகள் இந்த நேரத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மற்றும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக போராட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கோரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சில முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார் என ஐக்கிய தேசிய கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மூத்த அரசியல்வாதிகள் அவரை சந்தித்த போதும் ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீரிழப்பு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வருவதால் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவிக்கின்றார். கொழும்பின் புறநகர் பகுதியான வெல்லம்பிட்டி கிட்டம்பகுவ பகுதியில் உள்ள விடுதியொன்றில் இருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் துப்பாக்கிச் சூட்டில் யாரும் காயமடையவோ அல்லது கொல்லப்படவோ இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். இன்று அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். துப்பாக்கிச் சூடு நடத்த வந்த நபர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் துப்பாக்கியின் தோட்டாக்கள் சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். சம்பவம் குறித்து வெல்லம்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேரணி நடத்தப்பட்டால் அது நமது நாட்டின் நீதித்துறைக்கு எதிரானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவிக்கின்றார். நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அவர் மேலும் கூறுகையில், ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் அது தொடர்பில் விசாரித்து தேவையிருந்தால் அவருக்கு பிணை வழங்கும். சட்டம் அனைவருக்கும் பொருந்தும். இல்லையேல் அவர் சிறையில் தனது காலத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதுதான் சட்டத்தின் வழி. இதேவேளை ரணிலுக்காக அன்று கூடிய அரசியல்வாதிகளின் குழு கடந்த காலங்களில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போதும் ரணிலை சிறைக்கு அனுப்ப விரும்புவதாக ராஜபக்ச குழு கூறியது. இவ்வாறு இருக்க அன்று ரணிலுக்காக கூடியவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் மீது வழக்குகள் உள்ளன. குற்றங்களை செய்தவர்கள் இப்போது குற்றங்களில் இருந்து தப்பிக்க ஒன்று கூடுகின்றார்கள். அனைத்து குற்றவாளிகளும் ஒன்று கூடிவிட்டார்கள். இதனை மக்கள் எளிதாக புரிந்து கொள்வார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மறைமுகமாக உள ரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்காக முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இருபத்தி இரண்டாம் திகதி காலை விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி இரவு பத்து மணியளவிலேயே தீர்ப்பு வழங்கப்பட்ட வெலிக்கடை சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அன்றைய தினம் அவர் உணவு மற்றும் நீரின்றி அதிக நேரம் இருந்ததாகவும் அதனால் அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிஐடி அழைப்பு மற்றும் விசாரணை என்ற பெயரில் திட்டமிட்டு உள ரீதியிலான சித்திரவதை அளிக்கப்பட்டதாக முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஒழுக்கமான அரசியல்வாதி. அவர் எங்கிருந்தாலும் பனிரெண்டு முப்பது மணியளவில் பகல் உணவுக்காக வீட்டிற்கு சென்று விடுவார் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு யுக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி விசேட நன்றி தெரிவிக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். யுக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்றைய தினம் வாழ்த்துச் செய்தி ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் யுக்ரைன் ஜனாதிபதி கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். பரஸ்பர மரியாதை, அமைதி மற்றும் செழிப்புக்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை அடிப்படையாக கொண்ட இலங்கையுடனான நட்புறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை யுக்ரைன் பாராட்டுவதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் வளர்ச்சிக்கு ஆற்றலை கொண்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்குட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சட்டத்திட்டங்களின் பிரகாரமும் குற்றத்தின் தன்மையை பொறுத்தோ இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்குட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி you are த சில்வா தெரிவிக்கின்றார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கியிருந்த தொலைபேசி உரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கின் தன்மையை பொறுத்து தீர்ப்பு தீர்மானிக்கப்படும். ஆனால் அரசாங்க பணம் மோசடி செய்யப்படவில்லை என்பதோடு அரச பணம் வீணாக்கப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பணத்தை மீள அறவிடக்கக்கூடிய குற்றவியல் சட்டம் முன்னூற்றி எண்பத்தி ஆறு முன்னூற்றி எண்பத்தி எட்டு குறிப்பிடப்பட்டுள்ளபடி இருதரப்பும் சமாதானத்திற்கு வரக்கூடிய நிலை காணப்படுகின்றது. பொது சொத்துக்கள் மோசடி சட்டம் என்று குறிப்பிட்ட சட்டம் இலங்கையில் நேரடியாக இல்லை. எனினும் பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கும் பல சட்டங்களும் அரசினால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்படவிருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் வழங்கப்பட்ட எழுத்து மூல உறுதியை அடுத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை கைவிடுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யும் திட்டமில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற ஊகங்கள் வெளியாகி வருகின்றன. இது குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா, யாரையும் கைது செய்ய எந்த முயற்சியும் இல்லை, அது எங்கள் நோக்கமும் அல்ல. கடந்த காலத்தில் செய்யப்பட்ட குற்றங்களை மட்டுமே அரசாங்கம் விசாரித்து வருகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவு, நிதி குற்ற புலனாய்வு பிரிவு, இணைய குற்றப்பிரிவுகள் மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு போன்ற சுயாதீன அமைப்புகளால் விசாரணைகள் பாரபட்சமின்றி அரசாங்கத்தின் தலையீடு இல்லாமல் நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என நோர்வேயின் முன்னாள் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் எரிக் சொல்ஹேம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்காக இலங்கை, தெற்காசியா மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுடன் தானும் இணைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே அவர் இவ்வாறான கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியில் சிக்கி மோசமான நிலையை எதிர்கொண்ட போதோ நாட்டை மீட்க துணிந்த தலைவர் ரணில் விக்ரமசிங்கே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தாலும் அவை தகுதியற்றவை என அவர் குறிப்பிடுகிறார். இதுபோன்ற ஒரு குற்றச்சாட்டு ஐரோப்பாவில் குற்றமாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையாகவோ கருதப்படாதெனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.